அனைத்து இராணுவ இரத்த சொந்தங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் கஜேந்திரன், ஆவடியிலிருந்து. தமிழக முன்னாள் படைவீரர்கள் மற்றும் வீரமங்கையர்கள் நல கட்டமைப்பானது தமிழக அளவில் நமது இரத்த சொந்தங்களின் நியாயமான பிரச்சனைகளில் தலையிட்டு அப்பிரச்சனைகளின் நிலைமைக்கு ஏற்ப சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை நேரில் தொடர்பு கொண்டு நம் சங்க நிர்வாகிகள் பேசும்போது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளும் சங்கத்திற்கு மதிப்பளித்து அப்பிரச்சனைகளின் உண்மைத்தன்மையை உணர்ந்து நமக்கு சாதகமாக தீர்வு காண்கின்றனர். சமீபத்தில் கூட நமது சங்க நிர்வாகியும் சகோதரியுமான வீரமங்கை ஒருவருக்கு உடன் பணி செய்யும் ஒரு சில பொறாமை பிடித்த துரோகிகளால் சூழ்ச்சி வலை பின்னப்பட்டு அவரை பணியில் இருந்து நீக்கிவிட்டனர் என்ற செய்தி நம் தலைவர் திரு சரவணன் அவர்களுக்கும் துணைத் தலைவர் திரு ராமன்மணி ஐயா அவர்களுக்கும் தெரிந்தவுடன் துரித கதியில் செயல்பட்டு சென்னையிலிருந்து திரு ராமன்மணி ஐயா அவர்கள் சம்பந்தப்பட்ட அலுவலகத்தின் முதன்மை அதிகாரியை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நிலைமையின் உண்மைத்தன்மையை விவரிக்க, மறுபுறம் தலைவர் சரவணன் அவர்கள் நமது சேலம் நிர்வாகிகளை உடன் அழைத்து கொண்டு நேரில் சென்று முதன்மை அதிகாரியை சந்தித்து மிகவும் நேர்த்தியாகவும் சாதுரியமாகவும் பேசி நமது பணியாளரின் சிறிய அஜாக்கிரதையையும் சுட்டிக்காட்டி சூழ்ச்சியாளர்கள் அந்த சிறிய அஜாக்கிரதையை எப்படி அவர்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி நமது பணியாளர் மீது பழியை போட்டு பணி நீக்கம் செய்ய வைத்தார்கள் என்பதை தெளிவாக எடுத்துரைத்தார். நம் தலைவரின் நேர்மையான ஆணித்தரமான விளக்கத்திற்கும் துணைத் தலைவர் ஆலந்தூர் ராமன்மணி சாரின் முதிர்ச்சியான அனுபவமிக்க மனிதத்தன்மையான தொலைபேசி வேண்டுகோளுக்கும் செவிசாய்த்த அந்த அலுவலகத்தின் முதன்மை மேலாளர் அவர்கள் நமது வீரமங்கைக்கு மீண்டும் பணி ஆணை கிடைத்திட உத்தரவு பிறப்பித்துள்ளார். நம் முன்னாள் படைவீரர்களின் நலன்களுக்காக மாவட்டம் வாரியாக பல நலச்சங்கங்கள் சிறப்பாக செயல்பட்டாலும் தமிழக மாநிலம் அளவில் மிக சிறப்பாக பல்வேறு சேவைகளை நடத்தி காட்டிடும் நம் சங்கத்தின் பெயர்தான் இன்று தமிழக ஆளும் கட்சியினர், எதிர்க்கட்சியினர், மேலும் சமூக ஊடகங்கள் ஆகிய அனைத்து தரப்பிலும் பேசப்படுகிறது. உதாரணத்திற்கு சிந்தூர் வெற்றி குறித்த விவாத மேடையில் சன் டிவி மற்றும் விஜய் டிவி ஆகியவற்றில் பேச நமது சங்கத்தின் துணைத் தலைவர் திரு ஆலந்தூர் ராமன்மணி ஐயாவை அழைத்து பேச வைத்தனர். அந்த விவாத மேடையில் பேசிய மற்ற அனைவரையும் வியக்க வைக்கும் வகையில் மிக நேர்த்தியாக முதிர்ச்சியாக நமது இராணுவ பணியின் அனுபவத்தையும் இந்திய இராணுவத்தின் பலத்தையும் பாகிஸ்தானின் அடாவடித்தனமான அத்துமீறல்கள் குறித்தும் மிக மிக அழகாக தெளிவாக கருத்தை எடுத்துரைத்து விவாதத்திற்கு வந்திருந்த மற்ற பேச்சாளர்கள், தொலைக்காட்சி ஊடகத்துறையினர், பார்வையாளர்கள் ஆகிய அனைவரையும் வியப்பின் உச்சிக்கு ஆழ்த்தினார் நமது ராமன்மணி ஐயா அவர்கள். உலகமெங்கும் வாழும் தமிழ் சமுதாயத்தினர் அனைவரும் இவருக்கு மகிழ்ச்சியையும் வாழ்த்துக்களையும் தெரியப்படுத்தினர். அது மட்டும் அல்லாமல் சமீபத்தில் விஜய் தொலைக்காட்சி நடத்திய நீங்களும் ஆகலாம் அப்துல் கலாம் என்ற நிகழ்ச்சியில் இளம் விஞ்ஞானிகளான மாணவ செல்வங்கள் கண்டுபிடித்த கண்டுபிடிப்புகளை பாராட்டி அவர்களை ஊக்கப்படுத்த விஜய் டிவி நிர்வாகம் நடிகர் திரு பார்த்திபன் அவர்களையும் மேலும் பல துறைகளின் மூத்த நிர்வாகிகளையும் அழைத்திருந்தனர். அவர்களின் வரிசையில் அவர்களுக்கு இணையாக நமது சங்கத்தின் துணைத் தலைவர் திரு ராமன்மணி ஐயாவையும் நமது சங்கத்தின் திருவள்ளூர் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் திரு சத்யநாராயணன் அவர்களையும் அழைத்து பேச வைத்தனர். அங்கு சென்ற நம் சங்க நிர்வாகிகளும் இளம் விஞ்ஞானிகளை சிறப்பாக பாராட்டி ஊக்கப்படுத்தி பேசி அனைவரின் கைத்தட்டல்களையும் பெற்றனர். தமிழகத்தில் மாவட்டம் வாரியாக எத்தனையோ சங்கங்கள் செயல்பட்டாலும் முறையாக பதிவு செய்து தமிழக அளவில் செயல்படும் நம் சங்கத்தின் பெயர்தான் அனைவராலும் பேசப்படுகிறது. அதற்கு முக்கிய காரணம் தங்களது பொறுப்பை உணர்ந்து மக்கள் சேவையில் ஈடுபடும் நமது சங்கத்தின் அனைத்து நிர்வாகிகளின் கடின உழைப்புதான் காரணம். கடவுளின் அருளால் நமது சங்கத்திற்கு கிடைத்திருக்கும் ஒவ்வொரு திறமையான நிர்வாகியும் ஒவ்வொரு முத்துக்கள். இதைத்தான் மறைந்த நமது செயலாளர் தெய்வ திரு அமலதாஸ் அண்ணாவும் கூறுவார். அவரின் கனவை நனவாக்கத்தான் நாம் அனைவரும் உழைக்கிறோம் என்பதை நினைக்கும்போது பெருமையாக உள்ளது. மேலும் நமது சங்கம் அநியாயத்திற்கு எப்போதும் துணை போவாது என்பதையும் இந்நேரத்தில் கூறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். பொதுநல சேவைகள் செய்வதில் கூட எத்தனை சிரமங்களை சந்திக்க வேண்டியுள்ளது என்பதில் எங்களுக்கு நிறையவே அனுபவம் கிடைத்துவிட்டது. சங்கத்தை வைத்து பணம் சம்பாதிக்க முயற்சித்த ஒரு நண்பரை நாம் ஆரம்பத்திலேயே கண்டறிந்து அவரை நாம் சங்கத்திலிருந்து வெளியேற்றி அவருடைய கபட நாடகத்தை அம்பலப்படுத்தி நமது பல இரத்த சொந்தங்களை அவரது மாய வலையிலிருந்து காப்பாற்றினோம். இனி நமது மக்கள் அவரிடம் ஏமாற மாட்டார்கள். அவருடைய கேடுகெட்ட செயலுக்கு கடவுள் அவருக்கு சரியான தண்டனை கொடுத்துள்ளார். எந்த வழக்கில் அவர் பணம் சம்பாதிக்க நினைத்தாரோ அதே வழக்கில் அவரையும் ஒரு குற்றவாளியாக நீதிமன்றம் இணைத்து அவரை விசாரித்து வருகிறது. எனவே தர்மம், நேர்மை, உண்மை மட்டுமே என்றும் ஜெயிக்கும். வினை விதைத்தவன் வினையைத்தான் அறுப்பார் என்பதற்கு அவரே ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. அதர்மம் ஆரம்பத்தில் மட்டுமே ஜொலிக்கும், பிறகு தோற்றுப்போய் இவரை போல் அனைவராலும் வெறுக்கப்பட்டு ஒதுக்கப்பட்டு உரு தெரியாமல் மங்கி போய்விடும். எனவே நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். தர்மத்திற்கு தலை வணங்குவோம், அதர்மத்தை தட்டி கேட்போம். என்றும் மக்கள் நலனில் அக்கறையுடன் உங்கள் கஜேந்திரன், ஆவடி. நன்றி, வணக்கம். வந்தே மாதரம். ஜெய் ஹிந்த்.